TNPSC தேர்வர்களுக்கு AT பப்ளிகேஷனின் அன்பு வணக்கம். எதிர்வரும் ஜூலை 2024 முதல் அக்டோபர் 2024 வரை மொத்தம் 5 தேர்வுகள் நடைபெற உள்ளது. இந்த 5 தேர்வுகள்லையும் மொத்தம் 2859 காலி பணியிடங்களை TNPSC நிரப்ப போகிறாங்க. இந்த அனைத்து பணியிடத்திற்கும் பார்த்தீங்கன்னா சிலபஸ் எடுத்துட்டிங்கன்னா எல்லாமே டிகிரி ஸ்டாண்டர்ட் சிலபஸ் தான். குரூப் 1 ஆகட்டும், குரூப் 1B, அப்புறம் குரூப் 1C, இதில் எல்லாமே வந்து பொது அறிவு பாடத்திட்டத்தை எடுத்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டில் தான் இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த combined technical service degree post graduate degree, அதாவது இன்டர்வியூ போஸ்ட், இதோட ஜென்ரல் ஸ்டடீஸும் எடுத்துக்கிட்டிங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டில் தான் இருக்க போகுது. அதே போல் கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீஸில் டிகிரி போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் நான் இன்டர்வியூ போஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. நான் இன்டர்வியூ போஸ்ட்டு ஒரு 600 இருக்கும். அதுக்கும் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து டிகிரி ஸ்டாண்டர்டு தான் கொடுத்துருக்காங்க. இந்த டிகிரி ஸ்டாண்டர்டில் கொடுத்துருக்கிற பொது அறிவு பாடத்திட்டத்தை வந்து 4க்கு படித்த மாதிரி வந்து வெறும் பள்ளி பாட புத்தகத்தை மட்டும் வச்சு படித்தோம்னா நமக்கு பத்தாது. அப்போ நம்ம எதை படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா குரூப் 1 பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டுள்ள புத்தகத்தை படித்தா எல்லா தேர்வையும் வந்து ஒரே நேரத்தில் அணுக முடியும். இப்போ எங்களோட AT Publication வந்து இந்திய அரசியலமைப்பு 360 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கிறோம். அந்த புத்தகத்தோட பாடத்திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட குரூப் 1 பாடத்திட்டம் அப்படியே கொண்டு உருவாக்கியிருக்கிறோம். இப்போ இந்த புக்கோட சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மெமரி பூஸ்டர் டெக்னிக், அதாவது படிக்கிறத எளிமையாக ஞாபகம் வைக்கிறதுக்கு என்னென்ன யுக்திகளை கையாளலாம் அப்படிங்கிறது தான் இந்த மெமரி பூஸ்டர் டெக்னிக்கு. இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட முதல் தமிழ் நூல். இரண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா புத்தகம் 615 பக்கங்கள் இருக்கும். அதில் 558 பக்கங்கள் வந்து குரூப் 1 பாடத்திட்டத்தில் உள்ள தலைப்புகளுக்கு தேவையான கருத்துக்களை மட்டும் கொடுத்துருக்கோம். அதை தவிர கடைசி 15 பக்கங்கள் வந்து முந்தைய ஆண்டு நடத்தப்பட்ட கேள்விகள் கொடுத்துருக்கோம். அதனால் நீங்கள் படிச்சுட்டு அந்த கேள்வி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TNPSC எப்படி கேட்குறாங்க, நம்ம எப்படி வந்து அணுகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். இப்போ குரூப் 1 பாடத்திட்டத்தை என்ன அடிப்படையாக இருக்கோ அதை வச்சு மட்டும்தான் இந்த புத்தகம் உருவாக்கி இருக்கிறோம். இப்போ குரூப் 1ஓட முதல் பாடம் இந்திய அரசியலமைப்பின் வரலாற்று பின்னணி, ரெண்டாவது இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம், மூணாவது முகவரை. ஸோ நம்மளோட புக்குமே வந்து இந்த இதே வரிசையில் தான் கொடுத்துருப்போம். இப்போ புக்கோட கண்டென்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் மட்டும் மொத்தம் 26 பக்கத்துக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அரசு நெறிமுறை கோட்பாடு மொத்தம் 8 பக்கம் கொடுத்துருக்கோம். அதே போல இப்போ பாராளுமன்றத்தை எடுத்துட்டீங்கன்னா மொத்தம் ஒன்றிய சட்டமன்றம், அதாவது பாராளுமன்றம் 37 பக்கத்துக்கு நோட்ஸ் கொடுத்துருக்கோம்.
அதனால வந்து உங்களுக்கு வந்து இது டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு சரியாக பயன்படுமா, இல்லை Group-1 Group-2 combined technical service இதுக்கெல்லாம் வந்து டிகிரி ஸ்டாண்டர்டு தானே, இதுக்கு பயன்படுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பயன்படும். பாடத்திட்டம் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த பாடத்திட்டத்தை அடிப்படையாக வச்சு அப்படியே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 21 டாபிக் வரைக்கும் நம்ம என்ன கொடுத்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மொத்தம் 558 பக்கம் வரைக்கும் உங்களுக்கு குரூப் 1ல என்னென்ன பாடத்திட்டம் கொடுத்துருக்காங்களோ அது கொடுத்துருக்கோம். குரூப் 1 பாடத்திட்டத்தில் கொடுத்து குரூப் 2ல இல்லாமல் என்னென்ன பாடங்கள் இருக்குதோ அந்த பாடங்கள்லாம் அதுக்கு பின்னாடி தான் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் தான் குரூப் 4 கொடுத்துருக்கோம். இந்த புத்தகத்தில் மெமரி பூஸ்டர் டெக்னிக்கில் என்னென்ன பயன்படுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட்கட்டு நிறையா கொடுத்துருப்போம். அதே மாதிரி எளிமையாக ஞாபகிக்க ஃப்ளோ டயக்ராம் கொடுத்துருக்கோம், அட்டவணையும் கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து ஒப்பீடு செய்தல் இதையும் கொடுத்துருக்கோம். இப்போ ஷார்ட்கட் எடுத்தீங்கன்னா எங்கள் புக்கோட 74ஆம் பக்கம் வந்து அட்டவணை, அதாவது இந்திய அரசியலமைப்போட மொத்தம் 12 அட்டவணைகளையும் எளிமையாக ஞாபகம் வைக்க ஒரு ஷார்ட்கட் கொடுத்துருக்கோம். இந்த ஷார்ட்கட்டை மட்டும் ஞாபகம் வச்சிங்கன்னா போதும், ஒரு 10லேருந்து 12 செகண்ட்ல வந்து அட்டவணை 12 ஞாபகம் வச்சிடலாம். அட்டவணை 1 வந்து ஒன்றியத்தின் பெயர் மற்றும் அதன் பகுதிகள் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஷார்ட்கட் என்ன கொடுத்தோம்னா ஒரு பகுதிக்கு ஒரு பெயர் தான் இருக்கணும். அட்டவணை 2 எதை பற்றி சொல்லலாம், சம்பளங்கள் பற்றி சொல்லுது. அதனால நாம இரட்டை சம்பளம் அப்படின்னு கொடுத்துருக்கோம். அடுத்தது அட்டவணை 3 உறுதிமொழிகளை பற்றி கொடுத்துருக்கோம். ஸோ பட்டை போட்டால் உறுதிமொழி எடுக்க வேண்டும் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது இரண்டாவது அட்டவணையில் உள்ள நபர்களுக்கு உறுதிமொழியை பற்றி சொல்றதுதான் மூன்றாவது அட்டவணை. அதுக்கடுத்து நாலாவது வந்து ராஜ்யசபை சீட்டுகள் ஒதுக்கீடு, மாநிலங்களுக்கு ராஜ்யசபை சீட்டுகள் ஒதுக்கீடு. அதனால நம்ம 4 4 பேருக்கு ராஜ்யசபை சீட்டு. ஐந்தாவது அட்டவணை பட்டியல் மற்றும் பழங்குடி இன பகுதியோட நிர்வாகத்தை பற்றி சொல்லுது. நம்ம 5 பட்டியல் மற்றும் பழங்குடி இனத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்கட்டை. ஆறாவது பார்த்தீங்கன்னா ஆறாவது ATM squared, அதாவது அஸ்ஸாம், திரிபுரா, மேகாலயா, மிசோரம் ஆகிய மாநிலங்களோட பழங்குடியின பகுதியோட நிர்வாகம் பற்றி சொல்லும். அதுக்கு நம்ம எளிமையா ஞாபகிக்க 6 ATM squared, அவ்வளவுதான். அதுக்கடுத்து ஏழாவது அட்டவணை மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் என்னென்ன அதிகாரங்கள் எப்படி பகிர்வு செய்யப்படுது, அதாவது மத்திய பட்டியலில் எத்தனை தலைப்புகள் இருக்குது, மாநில பட்டியலில் எத்தனை தலைப்பு இருக்கு, அதே மாதிரி பொது பட்டியலில் எத்தனை தலைப்பு இருக்கு, இது எல்லாமே வந்து ஏழாவது அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதிகார பகிர்வு எப்பொழுதும் ஒரு 7.5. 8 வந்து 8 மொழிகள், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் பற்றி கூறுகிறது. 9 9 ஜமீன்தாரி ஒழிப்பு மற்றும் நிலச்சீர்திருத்தம் சார்ந்தது. அதனால் ஒன்பதாவது அட்டவணை 9 ஜமீன்கள் ஒழிந்தார்கள். 10வது கட்சி தாவல் தடை சட்டம், அதாவது 10 கட்சி தாவக்கூடாது. 11 பஞ்சாயத்தை பற்றி சொல்லுகிறது. அதனால ஒருத்தருக்கும் இன்னொருத்தருக்கும் பஞ்சாயத்து அப்படின்னு ஷார்ட்கட் கொடுத்துருக்கோம். 12 மாநகராட்சி, கடைசி அட்டவணை மாநகராட்சி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால எளிமையா இந்த ஷார்ட்கட்டை மட்டும் ஞாபகம் வச்சீங்கன்னா 12 செகண்ட்ல 12 அட்டவணைகள் நீங்க எளிமையா ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது வழக்குகளுக்கு நாங்கள் ஷார்ட்கட் கொடுத்துருக்கோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துருக்கோம். வழக்குகள், விதிகள் எல்லாத்துக்குமே ஷார்ட்கட் இருக்குது. அடுத்த எடுத்துக்காட்டு முகவரை சம்பந்தமான வழக்குகள் மொத்தம் 3 வழக்கு. என்னென்ன வழக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஷார்ட்கட்டு BKL. அதாவது முதல் வழக்கு 1960 நடந்த பெரிபாரி யூனியன் வழக்கு. ரெண்டாவது வழக்கு கேசவானந்த பாரதி வழக்கு 1973 நடந்தது, அதுக்கு K shortcut. அதுக்கு அடுத்தது மூன்றாவது வழக்கு LIC வழக்கு 1995 நடந்தது, இதுக்கு ஷார்ட்கட்டு L. மொத்தமாக BKL, அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு செகண்ட்ல நீங்க இதை எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி கேள்வி கேட்டாலும் முகவரை சார்ந்த வழக்குகளுக்கு வந்து நீங்க எளிமையா வந்து பதில் அளிச்சிடலாம். ஃப்ளோ டயக்ராம் கொடுத்துருக்குமா அப்படின்னு சொன்னா ஃப்ளோ டயக்ராம் எங்கெங்கெல்லாம் தேவைப்படுதோ அங்கங்கெல்லாம் கொடுத்துருக்கோம். எங்க புத்தகத்தோட முத பக்கத்திலேயே வந்து ஃப்ளோ டயக்ராம் கொடுத்துருக்கோம். ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியானது 1753 இருந்து 1858 வரை, அதாவது சிப்பாய் புரட்சி நடந்தது பின்னாடி வந்து பாராளுமன்றம் தனது கட்டுப்பாட்டில் வந்து இந்தியாவோட பகுதியை எடுத்திருக்கோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னென்ன சட்டங்கள் வந்து ஆங்கில பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டது அப்படிங்கிற விஷயம் இங்க நாங்கள் ஃப்ளோ டயக்ராமாக கொடுத்துறோம். ஒழுங்குமுறை சட்டம் 1773 முதல் சட்டம். அதுக்கு அடுத்தது பிரச்சனைகள் தீர்வு சட்டம் 1781, அதாவது ஆக்ட் ஆஃப் செட்டில்மெண்ட் அது 1781. அதுக்கு அடுத்தது பிட்டு இந்திய சட்டம் 1784. 1786 சட்டம் அப்படின்னு ஒரு சட்டமே போட்டிருக்காங்க. அது பெரும்பாலான புத்தகத்தில் கொடுத்துருக்க மாட்டாங்க, நம்ம அதையும் கொடுத்துருக்கோம். அதே போல் பட்டய சட்டம் 1793, ஸோ சார்ட்டர்ட் ஆக்ட் 1793 முதல் பட்டய சட்டம். அதுக்கடுத்து இரண்டாவது பட்டய சட்டம் 1813, மூன்றாவது பட்டய சட்டம் 1833. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஃப்ளோ டயக்ராம் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மற்ற புத்தகத்தில் இல்லாத விஷயங்களும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். கேள்விகள் எந்த மாதிரி கேட்டாலும் அதற்கு பதிலளிக்கும் வகையில் தான் வந்து புத்தகமே இருக்கும். ஆங்கில புத்தகங்களில் இல்லாத விஷயங்கள் கூட உங்களுக்கு தேடி கொடுத்துருப்போம். அதே மாதிரி இந்த ஒவ்வொரு சட்டமும் கொண்டு வருவதற்கான காரணங்கள் என்ன, ஒவ்வொரு சட்டத்தோட சிறப்புகள் என்ன, ஒவ்வொரு சட்டத்தோட விளைவுகள் என்ன, அது எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்கோம். ஏன்னா TNPSC Group-1 2019 மெயின்ஸில் ஒழுங்குமுறை சட்டத்தோட குறைபாடுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி வந்து பதிலளிக்க முடியாத கேள்விகளுக்கு தமிழ் வழி மாணவர்கள் திணறக்கூடாதுன்னு எல்லா விஷயமும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ விதிகளை மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் விதிகளை வந்து எளிமையாக ஞாபகிக்கிற மாதிரி வந்து நாங்கள் ஒப்பிட்டு கொடுத்துருக்கோம். இப்போ ராஜ்யசபை விதிகளை எடுத்துட்டீங்களா, அடுத்தது லோக்சபை விதிகளும் வந்து எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதே போல் இப்போ பாராளுமன்ற விதிகள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா சட்டமன்ற விதிகளும் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு அட்டவணையை கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஒப்பிட்டு படிச்சீங்கன்னா வந்து ஒரே நேரத்தில் ஒரு 10 விதி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், மேலவைக்கும் ஞாபகம் வச்சுக்கலாம். அதே போல் மாநில சட்டமன்றத்துக்கும் எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். இதனால வந்து நீங்கள் படிக்கக்கூடிய நேரம் வந்து குறைஞ்சிரும். அதே போல் குழப்பம் இல்லாமையும் படிச்சிடலாம். விதிகள் ஞாபகம் வைக்கிறது ரொம்ப எளிமை, அதையும் வந்து நம்ம பண்ணிடலாம். ஏற்கனவே புத்தகம் வாங்கியவர்கள் புத்தகம் பிடித்திருந்தால் தங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து உதவுங்கள். காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் TNPSC தேர்வர்கள் அனைவருக்கும் AT Publication நன்றி, வணக்கம்.